இயேசுவின் நாமத்தினாலே இந்த மதிய வேளையிலே உங்களை அன்போடு கூட வாழ்த்துகிறேன். குயவனே என்ற நிகழ்வின் அடிப்படையிலே ஜெபத்தை குறித்து நாம் தியானித்துக் கொண்டிருக்கிறோம். இன்றைக்கும் யாத்திராகமத்தின் புஸ்தகம் 17ஆம் அதிகாரம் 11ஆம் வார்த்தையை நாம் வாசிக்கின்ற போது, மோசே தன் கைகளை ஏறெடுத்திருக்கையில் இஸ்ரவேலர்கள் மேற்கொண்டார்கள். யோசுவாவின் தலைமையிலே இஸ்ரவேலருக்கும் அமலேக்கியருக்கும் யுத்தம் நடைபெறுகிறது. மோசே மலையின் உச்சியில் ஏறி தன் கைகளை உயர்த்தி பிடித்துக் கொண்டிருக்கிறார். கர்த்தருடைய கோல் அவருடைய கரத்தில் இருக்கிறது. அவருடைய கைகள் உயர்ந்திருந்த பொழுது இஸ்ரவேலர்கள் மேற்கொண்டார்கள். ஆனால் காலம் செல்ல செல்ல நேரமாக ஆக மோசேயின் கைகள் அசந்து தாழே இறங்கினபடினாலே அமலேக்கியர்கள் மேற்கொள்ளுகிற ஒரு காட்சியை நாம் பார்க்க முடியும். அதே வேளையிலே ஆரோனும் ஊரும் மோசேயின் கைகளை தூக்கி பிடித்தார்கள் என்று வேதத்திலே வாசிக்கிறோம். என்னை கேட்டுக்கொண்டிருக்கிற என் அன்பு சகோதரனே, சகோதரியே, நாம் நம்முடைய கைகள் கர்த்தரை நோக்கி உயர்ந்து இருக்கின்ற பொழுது அல்லது நம்முடைய ஜெபம் கர்த்தரை நோக்கி காணப்படுகின்ற பொழுது கர்த்தர் குடும்ப வாழ்க்கையிலே ஒரு பெரிய ஆசீர்வாதத்தை, ஒரு பெரிய ஜெயத்தை கொடுக்கிறார். கர்த்தர் உங்களுடைய பணியிலே உங்களுக்கு ஒரு பெரிய ஜெயத்தை கொடுக்கிறவராக இருக்கிறார். அது மாத்திரமல்ல, விசுவாச வாழ்க்கையிலே உலகத்தை ஜெயிக்கிற ஜெயத்தை ஆண்டவர் கொடுக்கிறார். எப்பொழுதென்றால், உங்கள் கரங்களை, உங்களுடைய பரிசுத்தமான கரங்களை உயர்த்தி நீங்கள் ஆண்டவரை நோக்கி பார்க்கின்ற பொழுது ஆண்டவர் அனுகூலத்தையும் சகாயத்தையும் கொடுக்கிறார். நீங்கள் உங்கள் சத்துருக்களை மேற்கொள்வீர்கள் என்று வார்த்தை நமக்கு தெளிவாய் கற்றுக் கொடுக்கிறது. பரிசுத்தமான நம்முடைய கரங்களை கர்த்தருக்கு நேராக விரித்து நாம் ஜெபிப்போம். கர்த்தர் உங்கள் சத்துருக்களை மேற்கொள்ளக்கூடிய வல்லமை உங்களுக்கு கொடுக்கிறார். நீங்கள் சகலவற்றிலும் ஆசீர்வதிக்கப்பட்டிருப்பீர்கள். ஆமீன்.